ஸோ மேலே இந்த பைரவர்னால தான் போஸ்ட் கண்ட பாம்பு ஏறி பயந்துட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அதே இடத்துல பாம்பு வந்திருக்கு.
இன்னைக்கு அதான் காட்டிக்கிச்சு, இன்னைக்கு அதான் காட்டிக்கிச்சு.
என்னது அதே தானா? கரெக்டாக குலைக்கவும் பார்த்துட்டீங்களா?
ஏப்பா ஓ நீங்க எடுத்து வச்சேன்
ஆ ஆமா,
சாப்பிட்றது எடுத்து வச்சேனப்பா.
சரி.
ஏன் கூட வந்துச்சு மோப்பு சொல்ல ஆக அன்னைக்கு மாதிரி வந்துச்சுண்ணா அப்படின்னு.
ஆ ஆ ஆ கரெக்டாக காமிச்சு கொடுத்துட்டேன். கரெக்டாக காமிச்சு கொடுத்துட்டேன்.
அடிக்கிற ஆளை விட்டுட்டாரு.
ஆ ஆ ஐயா அடிக்கக்கூடாதுயா.
அன்னைக்கு ஒரு டிப்பு வந்து போயிருச்சு.
வந்துட்டு ஓடிடுச்சு.
ஆ ஆ ம் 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 இதுலையா?
ரெண்டாவது வந்துச்சு. அங்கே கொத்தனார் வேலை இருக்கிறாங்களா, அங்கே அதுல மேல மேல
அந்த சாக்கு கொடுத்து
எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க பாம்பு இருந்தது? நாய் குலைக்கு பார்த்து சொன்னீங்களே, எந்த இடத்துல?
இப்படின்னு கொஞ்சம் படம் இருந்துச்சப்பா. மூலையில மூலையில் விட்டுருச்சு.
ஆ ஆ ஆ
அது
சரி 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 சரி.
அந்த மூளை கூட தான் சாப்பிடல.
இருங்க இருங்க, நான் பார்த்துக்கிறேன். அவனே தான். அது என்ன அதே சைஸாக தான் வராங்க.
அதே சைஸ்
அதே சைஸ் அதே அளவு.
தலை இந்த பக்கம் இருக்கு.
நான் பார்த்துட்டேன் இருங்க.
எங்கிட்ட இருந்து வந்து என்ன உங்களுக்கு தெரிய முடியல.
நிறைய குட்டி போட்டுருக்கோம்.
வீட்டுல பிடிக்க முடியாதா?
நான் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் மிஸ் ஆகாது.
பாருங்க, மீண்டும் வந்து பைரவர்னால இந்த பாம்பு ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். போன வாரம் தான் வந்து அந்த போஸ்ட் மரத்தில் பைரவருக்கு பயந்து ஏறி சுற்றிட்டாப்புல. ஸோ இப்போ பாருங்க. ஸோ போன வட்டம் என்ன சைஸில் பிடிச்சோமோ அதே சைஸ் தான். ஸோ நல்ல இடம் ஃப்ரீயாக இருக்குது. இல்லை அதே சைஸ் தான், மாற்றமே இல்லை.
அதான் எடுக்க விடு.
தண்ணி எதுவும் வாளியில இருக்கானே, கொஞ்சம் கிடைக்குமாண்ணே? தண்ணி ஒரு வாளியில தண்ணி கொடுங்க, கொஞ்சம் ட்ரையாக இருக்காப்புல, தண்ணி கொடுப்போம் பாவம். ஸோ பாருங்க, இது ஒரு மருந்துகள் பரிசோதனை ஆய்வகம். இந்த இருக்கு இருக்கு. ஸோ ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாம்பு அந்த இடத்துல பார்த்து பைரவர் பயந்துட்டு வந்து இந்த போலில் தான் ஏறி உட்காந்துருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ 4-5 நாள் ஆகுது. மறுபடியும் அதே பைரவர் அந்த தெரியுது பார்த்தீங்களா, அவர் தான் மறுபடியும் மீண்டும் அந்த பாம்பை காமிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ பார்த்துக்கோங்க, இதோட 2 பாம்பு. ஏய் கருவாயா, ஏய் போயிரு, அங்கிட்டு போ. பாத்தியா, உன்னை பார்த்தேன் பயக்கிறேன். கருவாயா போயா, அங்கிட்டு போயா.
இங்க பாத்துக்கிட்டு
நல்ல பாம்போட அந்த மூவிங்கே வந்து ரொம்ப அழகா இருக்கும். அப்படி போடுங்க.
ஓட்டையா இருக்கா? அது வேற ஓட்டையில போயிட.
நான் பார்த்துக்க.
வைங்க வைங்க பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக பிளெயினாக இருக்குது. இந்த மாதிரி தான் வீடு வாசல்கள் முன்னாடி இடம் ஃப்ரீயாக ப்ளைனாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பாம்பு ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை அடையிற இடம் மாதிரி இது தேர்ந்தெடுத்துக்கிடுச்சு. இப்போ இந்த இடத்துல இந்த பிளேஸ் இல்லை அப்படின்னா மறுபடியும் அங்கே போய் ஒன்று அந்த வேலியை தாண்டி அங்கிட்டு போயிடும், இல்லை அப்படின்னா அந்த பக்கம் அவனுக்கு மறைவிடம் எங்கே இருக்கோ அங்கே போய் மறைய தான் பார்ப்பான். ஸோ அதனால தான் போமா நாராஜா, இந்தா. வா, உனக்கு இங்கே பாரு, உனக்கு வீடு செட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே பாரு, இங்கே இருக்கியா? இங்கே பாரியா. ம், மேலே மேலே இன்னும் கொஞ்சம் மண்டையை தூக்குங்க. மேலே இருக்கியா? ம் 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 போயா, நல்ல பிள்ளை, நீ ஏன் போயிரு. ரைட்டு. ஐயா, கயிறு எதுவும் இருக்கா? இல்லைன்னா இருங்க, இதவே இது பண்ணிடுவோம், அடிச்சு கட்டிடுவோம்.
நான் சாப்பிட போனேன், நாய் குலைச்சிச்சு. என்ன பார்த்தா பாம்பு வந்துருச்சு. அப்புறம் நாய் இல்லாட்டி எனக்கு தெரியாது.
பாம்பு எந்த இடத்துல பார்த்தீங்க?
பாம்பு அது அந்த நின்று அடிச்சு
கிட்ட பாம்புக்கிட்டே போய் குலைச்சிக்கிட்டு இருந்துச்சா?
பாம்புக்கிட்டே போய் குலைச்சிருச்சு.
குலைச்சிருச்சு.
பாம்புக்கிட்டே போய் குலைச்சிருச்சு.
குலைக்கவுமே அந்த பாம்பாக தான் இருக்கும்னு உங்களுக்கே ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு.
குலைக்காம சாப்பாடை வச்சுட்டு ஏற்கனவே ஒரு டிப்பு அப்படியே வந்துச்சு.
ஆ ஆ
அது பாம்பை கட்டி குலைக்காம சரி என்னமோ வந்துருச்சு போல தெரியுது அப்படின்னு சாப்பாடு மூடி வச்சுட்டு அப்படியே பார்த்தேன்.
ஆ ஆ ஆ படம் எடுத்துருச்சு.
இப்படியே படம் எடுத்துச்சு. இப்படியே படம் எடுத்து சரி நாயை கூப்பிட்டு வந்து பக்கத்தில் ஆள் இருந்தால் ஆளை கூப்பிட்டு வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ அதே அவன் தான்,
அது உள்ளார இருக்கிறேன், அது வேறு உள்ளார இருக்கிறேன்.
எங்கடா உன் தோஸ்தங்கடா? உன் தோஸ்தானா? சரிங்க.